திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உழவாரப் பணி என்பது அடிமை பண்பு நெறியாகும். அடியார் பணிவு இல்லையேல் பரமனை காண இயலாது. திருமந்திரம் சொல்லும் அடியார் திருத்தொண்டு வழி எளிய நல்தீபம் இடல், மலர் கொய்தல், அளிது இன் மெழுகல், அது தூர்த்தல், வாழ்த்தல், தளிமணி பற்றல், பல் மஞ்சனம் ஆதி அழி தொழில் செய்வதுதான் தாசமார்க்கமே. சிவனடியார்க்கு எளியனாய் இருத்தல், திருக்கோவில்களில் நல்ல விளக்கிடுதல், நந்தவனத்தில் மலர் கொய்து இறைவனுக்கு படைத்தல், மனமகிழ்வுடன் திருக்கோயிலை கூட்டுதல், மெழுகுதல், திருமுறை திருப்பதிகங்களை பாடியபடி நமக்கு நலம் தரும் சிவனை ஓதி வாழ்த்தல், திருக்கோவிலில் உள்ள அசையா மணி போன்ற பெரிய மணிகளை அடித்தல், திருமுழுக்குக்கு வேண்டிய நல்ல நீர் முதலியன கொணர்தல், இன்னும் திருக்கோவில் திருத்தொண்டு பலவும் புரிதல் அடிமை நெறி எனப்படும். இந்த வழியில் முதன்மையானவர் கோவிலில் மண்டிய புதர்களை அகற்றி, கோவிலில் வளர்ந்த நெருஞ்சி போன்றவை பக்தர்களை துன்புறுத்தாமல் இருக்க செதுக்கி அகற்றியும் அதற்கான உழவாரப் படையோடே காட்சி தரும் திருநாவுக்கரசர் திருத்தொண்டில் வழிநெறி ஆவார். தன் கடன் அடியேனை தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற இந்த அருமையான பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி, வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே என்ற அப்பர் பெருமானின் தேவார பாடலையும் முன்வைத்து மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.